அத்தியாயம் பனிரெண்டு தொடர்கிறது. அதை கண்ட அனைவரும் ஜெய் வீர பிரம்மேந்திர சுவாமி என்று ஆரவாரித்தனர். ஞானியர் நினைத்தால் எந்த உயிரினமும் கருப்பு இல்லாவிட்டாலும் கூட உயிர் ஜனிக்கும். சுவாமியின் ஆசீர்வாதம் பெற்று தமது இல்லத்திற்கு திரும்பினர். யோகிகள் நினைத்தால் எதுவும் சாத்தியமே என்பதை இந்த அற்புதமே சாட்சியாக உரைத்தது. மறுநாள் காலை நவாப் சுவாமியிடம், பிரபு, நாம் இங்கே என்னுடன் எப்போதும் இருந்தால் நான் மிகவும் பாக்கியம் செய்தவன் ஆவேன். ஆனால் தாம் நாளை புறப்பட இருப்பதாக தமது சீடர்களின் மூலமாக அறிந்தேன். இத்தகவலை கேட்டு என் மனம் வேதனையில் வாடுகின்றது என்றார். சுவாமி, மகனே, உனது மனம் ஒரு நிலையில் இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது. உனது உள்ளம் காற்றில் அலைபாயும் தீபத்தைப் போல தவிப்பதை நான் அறிவேன். கவலை கொள்ளாதே. எப்போதும் என் மீது நம்பிக்கை வைத்து உறுதியாக உனது பணியை செய்வாயாக. உனக்கு நேரும் துன்பங்கள், உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் என் மீது போட்டுவிடு. உனது பாரத்தை நான் ஏற்று உன்னை காப்பேன். இதுதான் நான் அளிக்கும் வாக்காகும் என்றார். மேலும் நீ என்னை எப்போது தரிசிக்க விரும்பினாலும் நான் உனக்கு காட்சி தருவேன். ஆனால் என் மீது நீ கொண்ட நம்பிக்கையில் உறுதியாக இரு. சிறிது நாட்கள் கழித்து எனது மடத்திற்கு வா. சில நாட்கள் தங்கிவிட்டு செல். தெய்வீக தரிசனத்தையும் ஞானத்தையும் நான் உனக்கு அளிக்கிறேன். இப்பொழுது நாங்கள் புறப்படும் சமயம் வந்துவிட்டது என்றார். சுவாமியின் இவ்வார்த்தைகளை நவாப்பின் உள்ளத்தில் ஒரு சந்தோஷத்தை நிறைத்தது. அதன் பிரதிபலிப்பாக அவருடைய கண்களிலிருந்து நீர் வழிந்தது. இத்தகைய கருணையை வேறொருவரிடம் எப்படி எதிர்பார்க்க முடியும்? நவாப், பிரபு, தாம் ஏற்றி ஏற்றியுள்ள கால ஞானத்திலிருந்து சில அமுத துளிகளை பெற விளைகிறேன் என்றார். சுவாமி, மகனே, நீ விரும்பியவாறு நான் காலஞான குறிப்பிலிருந்து சிலவற்றை உனக்கு கூறுகின்றேன். கவனமாக கேட்பாயாக என்று கூறி நவாப் அவர்களை தனது அருகில் வந்து அமர்ந்து கொள்ளுமாறு அன்புடன் கூறினார். சுவாமி நவாப் சாஹேப் அவர்களின் பக்தியும் தன் மீது கொண்ட உறுதியான நம்பிக்கையும் கண்டு மகிழ்ந்து அவருக்கு மந்திர உபதேசம் தருவதற்கு உடன்பட்டார். காலக்ஞானி ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமி என்ற மகா யோகியிடம் மந்திர உபதேசம் பெற நவாப் எத்துணை பாக்கியம் செய்தவர். நவாப் சுவாமியிடம், பிரபு, பொதுவாக மந்திர உபதேசம் பெற்றுக்கொண்ட பிறகு கற்ற மந்திரத்தை ஒரு சில சமயங்களில் உச்சாரணம் செய்யக்கூடாது என்றும் சில குறிப்பிட்ட காலங்களில் மட்டுமே மந்திர உச்சாரணம் செய்யலாம் என்றும் பல குருமார்கள் கட்டளை இடுகின்றார்களே, அப்படியானால் தாம் கூறும் இம்மந்திரமும் சில கட்டுப்பாடுகளை உள்ளடக்கியதா என்பதை நான் அறிந்து கொள்ள விரும்புகின்றேன். ஏனெனில் ஒரு முகமதிய சிற்றரசரான எனக்கு என் குலம் சார்ந்த சம்பிரதாயங்களுடன் குடிமக்களை காக்கும் பணியும் கடமையும் உள்ளது. இவற்றை கடைபிடிக்கும் தருவாயில் தாம் கூறும் மந்திர உபதேசத்தை நான் எவ்வாறு என் நிலையில் உச்சாரணம் செய்ய வேண்டும் என்பதையும் தாமே எனக்கு அறிவுறுத்த வேண்டுகிறேன் என்றார். சுவாமி சிரித்தபடி, மகனே, நான் உபதேசிக்கும் மந்திரத்திற்கு எவ்வித கட்டுப்பாடுகளும் வரையறைகளும் இல்லை. நான் உனக்கு மட்டுமல்ல உனது குடும்பத்தினருக்கும் உபதேசிக்கும் இம்மந்திரத்தை எந்த சூழ்நிலையிலும் உச்சரிக்கலாம். பெண்களுக்கும் இம்மந்திர இம்மந்திரத்தை உச்சரிக்க மாதவிலக்கு அல்லது தீட்டு தோஷம் ஆச்சாரம் இல்லாமல் இவை போன்ற எந்த தடையும் இல்லை. எவ்வேளையாக இருந்தாலும் இம்மந்திரத்தை பக்தியுடன் ஆத்மார்த்தமாக உச்சரிப்பவருக்கு எத்துன்பமும் நேராமல் நான் காப்பாற்றுவேன் என்று வாக்களிக்கிறேன். நான் உபதேசிக்கும் மந்திரத்தை எப்போதும் உச்சரித்துக் கொண்டிருப்பவருக்கு இம்மந்திரத்தில் அமர்ந்து காவல் காக்கும் யோகினி சக்திகள் உச்சாரணம் செய்பவரை எத்தகைய இடர்களும் துன்பங்களும் தாக்க வந்தாலும் அவற்றை தடுத்து காப்பாற்றுவார்கள். இப்பிரபஞ்சம் அழியும் பிரளய காலத்திலும் இம்மந்திரத்தை உச்சரிப்பவர்கள் காப்பாற்றப்படுவார்கள் என்று தெரிவித்து மந்திர மந்திர உபதேசத்தை வழங்கினார். ஓம் கிரீம் க்ளீம் ஸ்ரீம் நம சிவாய ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமியே நமக என்ற மகா மந்திரத்தை நவாப்பிற்கு உபதேசம் செய்தார். பொதுவாக மந்திர உச்சாரணம் என்பது சில வரையறைகளை கொண்டது. அதை முறையாக குருவிடம் கற்றவர்கள் விதிமுறைப்படி பூஜைகளை மேற்கொள்ள வேண்டும். மந்திர உச்சாரணம் எல்லா சமயங்களிலும் செய்யக்கூடாது. இது போன்ற பலவித கட்டுப்பாடுகளை கொண்டது. ஆனால் சுவாமி தான் உபதேசித்த சில மந்த சிவ மந்திரத்துடன் தமது நாம நாமத்தையும் இணைத்து கொண்டதால் ஒருவேளை தனது பக்தர்கள் தவறான முறையில் தவறான காலத்தில் தோஷங்களுடன் உச்சாரணம் செய்தாலும் அம்மந்திரத்துடன் தனது நாமத்தை கூறியதற்காக பக்தர்களை தண்டனையிலிருந்து கருணையோடு மன்னித்து காப்பாற்றுவார். வர்ணாசிரம கொள்கையின்படி செய்யும் தொழிலை அடிப்படையாக வைத்தே ஏற்படுத்தப்பட்ட பிரிவுகளை நாம் அடுத்த அத்தியாயத்தில் காண்போம். அத்தியாயம் பனிரெண்டு நிறைவடைந்தது. குருவின் திருவடி சரணம்.